ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இறா ஊறுகாய் பண்ண போறோம். இறா வந்து அந்த ஓடெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். நடுவில் உள்ள க- குடலையும் நம்ம எடுத்துட்டோம். இப்போ வந்து ஒரு ஃபைவ் டு செவன் டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறோம்.
வாங்க, இப்ப எறா ஊறுகாய்க்கு தேவையான இஞ்சி பூண்டு எல்லாம் உரிச்சு ரெடி பண்ணி ஊறுகாய் செய்வோம் வாங்க.
நான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊறுகாயும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வீட்டில் எப்படி நான் செய்வேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன் நான். நீங்கள் எங்களை நம்பி தாராளமாக வாங்கி நல்லா சாப்பிடலாம். இதுக்கு சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
நம்ம தன்யா ஃபுட்ஸோட இறால் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு.